வணக்கம். நைட் டயட்டில் இருக்கும்போது உணவில் சேர்க்கக்கூடாதவைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். டயட்டில் இருக்கும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா டயட்டில் இருக்கும்போது எல்லா உணவுகளையும் சாப்பிட முடியாத நிலையினால உடலுக்கு அதிக அளவில் சத்துக்கள் கிடைக்காம போயிடும். குறிப்பாக வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு டயட்டை ஃபாலோ பண்ணும்போது இன்னும் கவனமாக இருக்கணும். அதை வந்து உணவு பட்டியலில் சேர்த்துக்கிட்டு அந்த உடல் எடையை இன்னும் அதிகரிக்கலாம் அதிகரிக்கும். அதனால இந்த உணவுகள் எல்லாத்தையும் பெரும்பாலானவங்க வந்து விருப்பமாக இருக்கும். இருந்தாலும் இந்த உணவுகளை கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உடல் எடையை எளிதில் குறைச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உணவுகளில் சில உடலுக்கு கெடுதலை விளைவிக்கக்கூடிய கெழு கெடுதல் வந்து விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்க, இப்போ அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பிரெட் பிரெட்டில் வந்து வெள்ளை பிரெட்டை அறவே தவிர்க்கணும். ஏன்னா இதில் கோதுமை பிரெட்டை விட அதிக அளவு கலோரிகள் இருக்குது. அதனால இதை சாப்பிட்டோம்னா உடல் எடை இன்னும் அதிகரிக்கும். இனிப்புகள். உலகில் பஞ்சு மிட்டாய் மாதிரி இனிப்புகளை விரும்பாதோர் யாருமே இருக்க மாட்டாங்க. இதை சாப்பிட்டோம்னா உடல் எடை அதிகரிக்காது அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது தவறு. ஏன்னா இதில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால இதை த சாப் இதை தவிர்த்தோம்னா அது உடல் எடை அதிகரிக்கிறத தடுக்கும். சரி, இன்றைய அவசர உலகத்துல இனிப்பு கலந்த பல்வேறு செரியல்கள் விற்கப்படுது. இத்தகைய இனிப்பு கலந்த செரியல்களை அலுவலகத்துக்கு தாமதமாக்குது அப்படிங்கிறத காலை வேளையில உணவா எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் உடல் எடையை தான் அதிகரிக்க செய்யும். எண்ணெய். உணவுல வந்து எண்ணெயை அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் உடல் எடை அதிகரிக்கும். அதுக்காக எண்ணெயை முற்றிலுமா தவிர்க்க முடியாது. அதனால கண்ட கண்ட எண்ணெய்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக வெஜிடபிள் ஆயிலை உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பால் பொருள்கள். டயட்ல இருக்கும்போது பால் பொருள்களை தொடவே கூடாது. அதிலும் ஸ்லிம்மாக செய்ய அதாவது ஸ்கிம் செய்யப்படாத பால் மிகவும் ஆபத்தா இருக்கும். அதனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிம் செய்யப்படாத பால் சேர்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. வேணும்னா நல்லா அதாவது நன்கு ஸ்கிம் செய்யப்பட்ட பாலை அருந்தலாம். உருளைக்கிழங்கு. உலகத்துல நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிட்ற உணவுகளில் ஒன்று தான் உருளைக்கிழங்கு. ஆனால் இந்த உருளைக்கிழங்கை உடல் எடையை குறைக்க நினைக்கும் போது சேர்த்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற அதிகப்படியான கார்போஹைட்ரேட் வந்து உடல் எடையை அதிகரிக்க செஞ்சிடும். வாழைப்பழம். என்ன ஆச்சரியமா இருக்குதா? ஆமாங்க, வாழைப்பழத்துல டயட்ல இருக்கும்போது சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதுல இருக்கிற அளவுல அதிக அளவுல கலோரிகள் இருக்கிறதுனால தான் இது உடலுக்கு அதிகப்படியான சக்தியை கொடுக்குது. அதே சமயம் அதிக அளவுல சேர்த்துக்கிட்டோம்னா அது உடல் எடையை அதிகரிக்க செஞ்சிரும்.
சோடா, கார்பனேட்டட் பானங்களை குடிக்கிறதுனால அது உடல் எடையை அதிகரித்ததோட மட்டும் இல்லாமல் இதயத்துக்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கும். அதனால் டயட்டில் இருக்கும்போது இதை முற்றிலுமாக தவிர்த்திடணும். ஜிங்க் உணவுகள். தற்போது ஜிங்க் உணவுகளை தான் அங்கங்கே விற்கிறாங்க. அந்த உணவுகளோட சுவையை அதிகரிக்கிறதுக்கு பல்வேறு சுவையூட்டிகள் பொருட்களும் சேர்க்கறதோட மட்டும் இல்லாமல் எண்ணெயை அதிகமாக பயன்படுத்துறதுனால அது நம்மளுடைய உடல் நலத்துக்கு கெடுதலை விளைவிக்குது. பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை டயட்டில் இருக்கும்போது அறவே சாப்பிடக்கூடாது. ஏன்னா புதிதாக வெட்டப்பட்ட ஆட்டு இறைச்சியை சாப்பிடலாம். நிறைய சுவாரஸ்யமான ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.